கண்ணுக்குள் தேங்கும் உன் நெஞ்சுக்குள் நாளும் வாழுவே.
பாலம் போட்ட
வாழும் வரை மனிதர்களுக்கு தேவை மான மரியாதை. பாசம் என்பது வாழும் காலம் மட்டுமல்ல, கல்லறை போகும் காலம் வரையும் தான். இதோ அன்று தன் கணவனுக்காக மதுரையை எரித்தாள் அந்த கண்ணகி. ஆனால் இன்று தன் பிள்ளைக்காகவும் தன் கணவனுக்காகவும் தன்னையே எரித்துக் கொண்டாள் இந்த கண்ணம்மா. அண்ணாமலையும் கண்ணம்மாவும் சின்னமலையும் கண்ணம்மாவும் உண்மையான பாசத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து சென்று விட்டனர். இவர்களின் வாழ்க்கை பாசமாக தொடங்கி பாசம் தந்த பரிசாக முடிவுற்றது. மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம். நன்றி, வணக்கங்களுடன் உங்கள் சிவாஜி கண்ணன் பட்டணம். நன்றி, வணக்கம். சிவாய நம.
நமது வசந்தம் நண்பர்கள் குழுவின் 35வது ஆண்டு பாசம் என்னும் பரிசு நாடகத்தை சிறப்பாக கண்டுகளித்து எங்களுக்கு ஊக்கம் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் வசந்தம் நண்பர்கள் குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நாடக மேடையில் நடித்த நடிகர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரை இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளித்த ராக்கிப்பட்டி செங்கோடம்பாளையம் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, நேற்று மலையில் நின்ற இந்த நாடகம் இன்று என் அப்பன் அண்ணாமலை அவர்களாலும் இந்த பெருமாள் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிந்தது. இதற்கு உங்களின் அனைவருடைய அன்பும் பாசமும் இறுதி வரை இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளித்த உங்களுக்கு பொற்பாதங்களை எங்களது மனமார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்கிக் கொண்டு, மிகுந்த சிரமத்திற்கு இடையில் நான் எதிர்பார்த்ததை விட மிக பிரம்மாண்டமான அரங்கமைப்பை எடுத்து அரங்கமைப்பை கொடுத்து எங்களது நீங்காத நெஞ்சங்களிலும் ராக்கிப்பட்டி மக்களின் மனதிலும் நீங்காத இடம் பிடித்த என் அன்பிற்கினிய மாமா பகவதி சீன் கம்பெனியின் முதலாளி திரு பகவதி முருகேசன் அவர்களுக்கும், மின்னல் வேகத்தில் வேலை செய்த எனது அன்பு மாப்பிள்ளைகள் பகவதி பெற்றெடுத்த இரண்டு சிங்கங்களுக்கும், பகவதி சீன் கம்பெனியில் வேலை செய்த அனைத்து தொழிலாளர்களுக்கும், என் அன்பு மாப்பிள்ளைகள் அனைவருக்கும், தொழிலாளர்னு சொல்லக்கூடாது, என்னுடைய எல்லாமே என்னுடைய மாப்பிள்ளைங்க, என்னுடைய அன்பு மாப்பிள்ளைகள் அனைவருக்கும், எனக்கு கூட இருந்து நான் என்ன நினைக்கிறேனோ, என் மைண்ட்ல என்ன நினைக்கிறேனோ அந்த மியூசிக்கை வெளியில கொடுக்கிற என்னுடைய உயிருக்கு உயிரான என்னுடைய இனிய நண்பர், பாசத்திற்குரிய அன்பு நண்பர் திரு சின்ன சரவணன் அவர்களுக்கும், சிறப்பான முறையில் நடித்து கொடுத்த அன்பிற்குரிய மீனா, சுகந்தி, சரண்யா, அனுஸ்ரீ அவர்களுக்கும், மேலும் சிறப்பான முறையில் வீடியோ எடுத்து லைவ் எடிட்டிங் செய்த அன்பிற்குரிய சிவா டிஜிட்டல் அண்ணார் அவர்களுக்கும், மேலும் இந்த கதை கொஞ்சம் பெருசுதான், ஆனா நான் எதிர்பார்த்ததை விட பசங்க எல்லாமே சூப்பரா செஞ்சானுங்க. தம்பி கார்த்தி, தம்பி சதீஷ், ஈஸ்வரமூர்த்தி, டாக்டர் சேகர், புவனேஸ்வரன், சபாபதி, பெருமாள், மாப்பிள்ள கார்த்தி, பூபதி, இந்த தம்பி நடிச்ச பூசாரி, காமெடியில கலக்கின அண்ணன் திரு வேலுமணி அண்ணன், சிறப்பான முறையில் சீனோட்டி கொடுத்த மாப்பிள்ள சரவணன், கூட இருந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்த கிருஷ்ணன் மாம்ச அவர்களுக்கும், சரவணன், வேற யாருக்கு, சண்முக அண்ணன் பிராமிட்டிங் செய்து கொடுத்த அண்ணன் அவர்களுக்கு, ராமச்சந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், மேலும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் ஒப்பனை செய்து கொடுத்த சங்கை மதியனார் அவர்களுக்கும், மேலும் எனக்கு கண்ணுக்கு கண்ணாக, உயிருக்கு உயிராக, நெஞ்சுக்கு நெஞ்சாக, மூச்சுக்கு மூச்சாக என் உடன் உடன் புரிந்து என்றும் என்னோட ரத்தத்தின் ரத்தமாக என் உடன் இருக்கும் என் அன்பு தம்பி சுரேந்திர அவர்களுக்கும், மேலும் இந்த வாய்ப்பினை வழங்கிய வசந்த நண்பர்கள் குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் அடுத்த ஆண்டு இதைவிட ஒரு சிறப்பான ஒரு கதைக்களத்தில் சந்திப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.